விஜய்ங்கிற ஒரு பிராண்டு, இந்த பிராண்ட் இன்னும் வந்து வெளி மக்களுக்கு இன்னும் பாப்புலாரிட்டி ஆகலை. அவங்க ரசிகர்கள் மட்டும் மட்டும்தான் அவங்க வந்து தலைவர் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, பொதுமக்கள் இன்னும் வந்து தலைவரை ஏற்றுக்கிறதுக்கு தற்சமயம் சூழ்நிலை இல்லை.
பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கட்சியோடோ இல்லை தனிச்சு தான் நிற்கிறதுக்கான ஒரு நிலைமை ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா விஜயினுடைய கட்சி இருபத்தாறுல என்ன வாக்கு விழுக்காடு வாங்குறதுக்கான ஒரு
அது ஜெயிக்க முடியாது. வாக்கு வாங்கி அவங்க வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. சீமான்கிட்ட இளைஞர் கொஞ்சம் பேர் போயிட்டான். அதே அளவுக்கு அதுல இருந்து பிரிஞ்சு போய் கொஞ்சம் வந்தவங்க தான் விஜய்கிட்ட இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. திமுக ஓட்டு வங்கி மாற்றி போடாது. அண்ணா திமுக அட்டலைக்கு போறோம், அட்டலைக்கு தான் போடுவான்.
ம் ம்
விஜய்க்கு வந்து வந்த அந்த ரசிகர் மன்றத்தை தவிர பொதுமக்கள் வாக்குங்கிறது தற்சமயம் குறைவாக தான் இருக்குது. நீங்க seeman பிரச்சாரத்துக்கு வந்து பேசுவார் இல்லைங்களா, தினமலர் பேப்பர் படிக்க பார்த்துருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜில் போடுவான் seeman பேச்சு, நாலாம் பக்கம் ஆறாம் பக்கம் போடுவான்.
ம்
முக்கா பக்கத்துக்கு சீமானை பற்றி பேச்சு இருக்கும். seeman வந்து ஓட்டு வங்கித்தான் வச்சிருக்க முடியும் இல்லையா, ஆட்சி பிடிக்கிறது ரொம்ப சிரமம்.
ம்
ஆட்சி பிடிக்கிறதுங்கிறதெல்லாம் கூட்டணி சேரணும். ஏதாவது ஒரு கட்சி கூட்டணி சேர்த்து எந்த கட்சியில் போய் கூட்டணி சேர்ந்தாலும் அந்த கட்சி ஜெயிக்கும்.
ம் ம்
ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான சக்தி சீமானுக்கு இருக்கு. அண்ணா திமுக போய் கூட்டணி வச்சா திமுக தோத்து போயிடும். யாரோட போய் seeman கூட்டி சேர்றாரோ அந்த கட்சி ஜெயிக்கும் தம்பி. யாரோட போய் சேர்ந்தாலும் ஜெயிக்கும்.
seeman ஒரு கிங் மேக்கரா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களா?
கிங்மேக்கர் யூஸ் பண்ணலாம். நின்னா ஜெயிப்பாங்க.
ம்
ஜெயிச்சா.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ரிப்போர்ட்டர் ராஜேந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? அதிமுக வந்து கூட்டணி வியூகங்களை இப்பவே அமைக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இருபத்தாறுக்கான கூட்டணி இப்பவே தொடங்கிட்டாங்களோன்ற ஒரு இது இருக்கு. திமுக தவிர எங்களுக்கு வேறு யாரும் எதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொன்ன அவரு இப்போ வந்து திமுக தவிர எங்களுக்கு வேற யாரும் எதிரி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எதை உணர்த்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கூட்டணிக்கு உணர்த்துற மாதிரி தான் தெரியுது.
சரி.
கூட்டணியில வந்து இது நாள் வரலும் பாஜகவோட ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்ன எடப்பாடியார் வந்து ஆறு மாதம் கழிச்சு பரிசீலனை பண்ணுறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார் இல்லைங்களா.
ம் ம் ம்
அது கூட்டணிக்கு ஒரு அச்சாரம் போடுறதா தான் இருக்கும்.
ம்
கூட்டணி அப்படி வலுப்பெற்றது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதிமுகவும் இவங்கெல்லாம் வலுப்பெற்றுன்னு சொன்னால் தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணுற மாதிரி இருந்தனாக்கா ஓட்டு பேங்க் அதிகரிக்கும்.
ம் ம்
அது வந்து எடப்பாடியார் வந்து முதல்ல ஸ்டெப்பனாக நின்னார்.
ம்
இப்போ கொஞ்சம் அந்த ஸ்டெப்பனை குறைச்சிருக்கிறார். ஆறு மாதம் கழித்து எதையும் முடிவு பண்ணலான்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா.
ம்
அப்படி வாய்ப்பு வந்ததுனாக்கா அதிமுகவோட அப்படி வந்ததுன்னா இன்னும் இதர கட்சிகள்லாம் வந்து பிஜேபியினுடைய ஒரு ஆளுமையை எதிர்நோக்கி இன்னும் இதர கட்சிகள்லாம் வந்து அதிமுகவோட சேரும். சேர்றப்போ அதிமுக கூட்டணி வலுப்பெறும்.
ம்
அதிமுக கூட்டணி அதிமுகவில் வந்து விஜய் கூட்டணியில் சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா.
சரி.
அதில் சமீபத்தில் புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் வந்து அந்த மாதிரி இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ம்
வித்தா தாவேக்காவுக்கும் வந்து ஒரு கூட்டணி சேர்ந்தா தான் வெற்றி வாய்ப்பு பண்ண முடியும். தனியாக அவங்க இருநூறு தொகுதியில் நாங்கள் நின்று ஜெயிக்கிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது சாத்தியப்பட சாத்தியப்படாது.
சரி. ம்.
அது அவங்க சாத்தியப்படாது.
சரி.
ஏன்னு கேட்டால் விஜய்ங்கிற ஒரு பிராண்டு, அந்த பிராண்டு இன்னும் வந்து வெளிமக்களுக்கு இன்னும் பாப்புலாரிட்டி ஆகலை.
ம்.
அவங்க ரசிகர்கள் மட்டும் மட்டும்தான் அவங்க வந்து தலைவர்னு ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, பொதுமக்கள் இன்னும் வந்து தலைவரை ஏற்றுக்கிறதுக்கு தற்சமயம் சூழ்நிலை இல்லை.
ம்.
அவர் கடந்த முறை நடந்த எம்பி எலெக்ஷனுக்கு அவர் தேர்தலில் போட்டியிடலை, தேர்தலில் போட்டியிடலைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
என்ன பண்ணியிருக்கேன்னா கட்சி வளர்த்தோன்னு சொல்லியிருந்து இதோட ரெண்டாவது வருஷமாக அவங்க ஒரு விழா வச்சுருக்காங்க இல்லையா.
ம்.
கட்சி வளர்த்துறக்கு தொண்டர்களை வீடு வீடாக போய் கேன்வாஸ் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி வந்து எங்கள் தலைவர் எலெக்ஷன் நிற்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி மாதம் ஒரு முறை போய் அந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் போய் பொதுமக்களை சந்திக்கணும்.
ம். ம்.
சந்திச்சு பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வசதி இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் சுத்தமான ஆட்சி கொடுப்போம், லஞ்ச லாவணி மற்ற ஆட்சி கொடுக்குறங்க தலைவர் முன்வர், நீங்களாம் போய் கேளுங்கன்னு சொல்லி இவங்க போயெல்லாம் போய் மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட போய் ஒன்று போய் பேசினா தான் பொதுமக்களும் வருவான். பொதுமக்கள்கிட்ட இன்னும் ரீச் ஆகலை. ரெண்டாவது இன்னொன்றுன்னா ஓட் லிஸ்ட்டு இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணணும்.
ம்.
விஜய் அவர்கள் வந்து தொண்டர்கள் கையில் ஓட் லிஸ்ட்டை வாங்கி கொடுத்து இவங்கெல்லாம் எந்தெந்த பகுதியில் இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் கே நீங்கள் போய் இருக்கிறாங்களா இல்லையான்னு கவரம் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வீடு வீடாக போய் தொண்டர் ஓட் லிஸ்ட் எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி இங்கே குடியிருக்கிறவன் அடுத்த வார்டுக்கு போயிருப்பான், அடுத்த மாவட்டத்துக்கு போயிருப்பான், அந்த இடத்துல ஓட்டு இருக்கும். அப்படி இருந்து அப்படின்னா அடுத்த மாவட்டத்தில் ஓட்டு இருந்ததுன்னா ஒன்றா அங்கே நீக்க பார்க்கணும், இல்லை அவங்கள போய் கூட்டிகிட்டு வரணும். அப்படி வந்ததுன்னா தான் கட்சி வெளிப்படணும். ஓட் லிஸ்ட்டை யார் யார் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காங்கன்னு சொன்னால் திமுக ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கும், அண்ணா திமுக ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கும். ஒரு ஆள் எங்கே அவங்க நோட்டு போட்டு எழுதியிருப்பாங்க, ஒரு ஆள் எந்த ஊருக்கு வெளியே போனான்னு சொன்னால் இவன் அப்படியே மாதம் ஒரு தடவை வாட்ச் பண்ணிட்டு எந்த ஊருக்கு போனான்னு சொல்லி அவங்க செல் நம்பர் வாங்கி நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, நீங்கள் அந்த ஊரில் ஓட்டை பதிவு பண்ணிட்டீங்களா, இல்லை பதிவு பண்ணலையா, பதிவு பண்ணால் அடுத்த எலெக்ஷன் வந்து எங்களுக்கே ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி போட்டு போடுங்கன்னு சொல்லி அப்பப்போ கேன்வாஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஓட் லிஸ்ட்டில் எந்த சந்து பொந்தில் யார் வாக்காளர் இருக்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
சரி.
விஜய் கட்சிக்கு இன்னும் தெரியாது. கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்கள படிக்கிறதுக்கு மேற்கொண்டு படிப்பு தொடர்றதுக்கு உதவி பண்ணணும்.
ம். புரியுது.
பண்ணால் விஜய் கட்சி மக்களுக்கு நல்லா செய்கிறாங்கிறது வரும்.
புரியுது.
எல்லாத்துக்கும் மேலே மக்கள்கிட்ட போய் இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
ம்.
எங்கள் கட்சி தலைவர் நல்லவர், நீங்கள் வந்து கேரவனில் வராருங்கிற மாதிரி சொல்லாதீங்க.
ம்.
நீங்கள் பப்ளிக்கில் வருவார், இப்போ சினிமா ஷூட்டிங் இருக்கிறதுனால பண்ணுறாரு, முடிச்சுட்டு வந்தால் வருவார்.
ம். ம். ம்.
அவர் ஒரு மாஸ் லீடராக இருக்கிறனால தான் ஜெட் பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
சாதாரணமாக யாருக்கு கொடுக்குறது இல்லை இல்லையா? இப்போ யாருக்கு கொடுக்குப்பா?
ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
அண்ணாமலைக்கே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முற்பாடு பாதுகாப்பு போட்டாங்க.
ம்.
பட் இவர் கட்சி ஆரம்பித்து முதல் வருஷத்துலேயே முடிகிறதுக்குள்ளேயாவே ஒரு பாப்புலராக இருக்குங்காட்டி தான் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், மாற்றுக் கட்சிக்கார நிலையோ பொதுமக்கள் நிலையோ பிரச்சனை வரும், கூட்டம் போடுறதை பார்த்துட்டு ஒரு ஜெட் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அது அவருக்கு ஒரு அவர் வரவேற்கப்பட்ட வரவேற்கக்கூடியதுதான். பெண் பாதுகாப்பு கொடுத்ததுங்க வரவேற்பு தான்.
ம். புரியுதுங்க ஐயா. இப்போ விஜய் வந்து எப்படியாவது வந்து அதிமுகவோட கூட்டணியில இணைஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப எதிர்பார்த்தாரு. ஆனா விஜய் வந்து அந்த பிரசாந்த் கிஷோர் அந்த கருத்து சொன்னதுக்கு அப்புறமா கூட்டணி இதோ நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு திமுக தவிர நாங்க வேற யாருக்கும் எதிரி இல்லை அப்படின்ற மாதிரி அந்த கூட்டணி இதோ ஓப்பன் பண்ணதுக்கான காரணம் விஜய் தானான்ற ஒரு கேள்வி எழுதல.
விஜய் சொல்லியிருக்கணும்.
ம்.
விஜய் வந்து அவர் பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போனாங்க இல்லையா, அவர் வாயிலிருந்து ஒன்றும் வரலையே.
ம்.
பிரசாந்த் கிஷோர் சொன்னதோடு இருக்கு இல்லையா, இவர் வந்து இன்னும் இதுவரை சொன்னதாக ஒன்றும் தகவல் இல்லையே.
ம்.
நாங்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்ன கருத்தை ஏற்றுக்கிறேன்.
ம்.
பிரசாந்த் கிஷோர் ப்ரொமோட்டர் தானா, அவர் வந்து இந்த மாதிரி நல்லா செய்வார் அப்படி திமுகவுக்கு ஒரு பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுற ஒரு ப்ரொமோட்டராக வர்றாரு.
சரி. ம். சரி.
அவர் பிரசாந்த் கிஷோர் ப்ரொமோட்டர் தான்.
புரியுது.
அவர் அவர் தனிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு போயிட்டார். விஜய் அதை வலியுறுத்தி சொல்லிடணும்,
ம். ம். சரி, இவ்வளவு நாளா வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சா மக்கள் மத்தியில அந்த காம்போ எடுபடும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எடுபடுங்க. ஏன்னா அவரு தனிப்பட்ட முறையில் நின்று முஸ்லீம்கள் ஓட்டு அவங்கெல்லாம் ஓட்டு வரும்னு எதிர்பார்த்தார் இல்லையா, ஓட்டு வரல.
சரி. ம்.
என்ன பண்ணுவார் அப்புறம்? முஸ்லீம்கள் ஓட்டு வந்து தலித் ஓட்டு இவங்கெல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்து தானே வந்து பாஜகவிலிருந்து விலகி வந்தால் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி அதிமுக ஒரு பிரிவுன்னு சொன்னதை வச்சுக்கிட்டு அவர் வெளியே வந்தார்.
ம்.
அப்படி பார்க்குறப்ப வந்து ஓட்டு வீதாச்சாரம் ஏன் இல்லையே, ஓட்டு வீதாச்சாரம் குறைஞ்சி போச்சு இல்லையா, நாற்பது பர்சன்ட் இருக்குது, இருபது பர்சன்டாக வந்துருச்சு.
ம். சரி.
அப்போ நாற்பது பர்சன்ட் நாற்பத்தி ஓரு பர்சன்ட் வந்திருந்தா ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீத முஸ்லீம் வந்து நமக்கு ஓட்டு போட்டால், முஸ்லீமும் பாஜகவும் தான் எதிர் புதிருமா இருக்கிறாங்க.
சரி. ம்.
அப்போ இவங்க வந்து முஸ்லீம் ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாஜகனுடைய உறவை துண்டிச்சுக்கிட்டு வராரு.
ம்.
துண்டிச்சுக்கிட்டு வரப்ப என்ன பண்ணியிருக்குன்னா ஓட்டு வீதம் கூடி இருக்கணும் இல்லையா, ஓட்டு வீதம் குறைஞ்சிருக்கு இல்லையா.
ம். ம்.
அதனால் மறுபடியும் அவங்களோட சேர்ந்தாக்கா ஏற்கனவே அவங்க வாங்கின ஒரு இருபது பர்சன்ட் ஓட்டை கணக்கு காமிக்கிறாங்க.
ம்.
பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் இதர கட்சி கூட்டணி சேர்ந்து இருபது பர்சன்ட் ஓட்டு எம்பி எலெக்ஷனில் காமிச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ எடப்பாடிக்கு ஏற்கனவே இருபது பர்சன்ட் ஓட்டு தான் எம்பி எலெக்ஷன் உழுதுருக்கு. இருபது ப்ளஸ் இருபது நாற்பது பர்சன்ட்.
சரி.
திமுக வந்து அதை விட குறைவான ஓட்டு வாங்கி தான் ரெண்டையும் கூட்டுறப்போ கூட்டணியை வின் பண்ணும், கூட்டணியை வின் பண்ணும்.
ம். சரி, பாஜக பாமக இப்ப வர்றதுனால தேமுதிக வந்து ஒரு லாயல் பார்ட்னரை வந்து டீல்ல விடுறது சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ வந்து அது நாங்கள் அந்த எம்பி கொடுக்கறதுல வந்து மேல் சபைக்கு கொடுக்கறத நாங்கள் அப்படி சொல்லலை, நான் தேர்தல் அறிக்கையில் அப்படி சொல்லிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம். தேர்தல் அறிக்கை போடலன்னு சொல்றாரு.
அதனால என்ன ஆகும்னா, மன்றி வந்து இதர கட்சிகள் வந்து சின்ன சின்ன கட்சிக்காரர்கள் வந்து சேருவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி நிறைவேற்ற மாட்டாரு
ம். இல்ல, அப்படி வாக்குறுதி கொடுக்கப்பட்டதா தேர்தல் அறிக்கையில?
அப்படி தேர்தல் அறிக்கையில் இல்லை.
ம்.
ஆனால் இவங்க தான் சொன்னாங்க, நாங்கள் ஏன் போய் கூட்டி சேர்ந்தோன்னு சொன்னால் எங்களுக்கு மேல் சபை ஒன்று கொடுக்குறோன்னு இருக்கிறாங்க, அதனால தான் நான் போய் கூட்டி சேர்ந்து இவங்களா தான் சொல்லிட்டு இருந்தாங்களோ ஒழியோ, எலெக்ஷன் பிரச்சாரத்தில் எடப்பாடி எங்கேயும் வந்து நாங்கள் வந்து ஆட்சி அமைச்சிட்டு பின்னால் வந்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ ப்ளஸ் இருக்கிறனால அவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறோம், தேதிமுக தான் கொடுப்போம், மற்ற கட்சிக்கு கொடுக்கலைங்கிற வார்த்தை எங்கேயுமே மேடையில் சொல்லலை.
ம். ம்.
இவங்க வேணால் வெளியே பிரேமலதா வந்து ஓப்பனாக அறிக்கை விட்டாங்க, எங்களுக்கு எம்பி சீட்டு கொடுப்பாங்க, நாங்கள் அதனால் போய் கூட்டு சேர்ந்தோம்.
ம். ம். இல்ல, அதை மறுக்கல எடப்பாடி பழனிசாமி அதை மறுக்கல.
அப்போ மறுக்கலல்ல.
இல்லை, அப்போ இருக்குல்ல, அப்போ வந்து சொன்ன கருத்துக்கு அப்போ கூட்டி எலெக்ஷனை தானே பார்ப்பாங்க.
ஆ. சரி.
இதை போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா?
சரி.
எலெக்ஷன் நடக்கிற சமயத்தில் வந்து ஆயிரத்தி எட்டு கருத்து சொல்லுவான், உள்வாங்கிக்கணும்.
ம்.
இப்போ அவங்க மறுபடியும் மீண்டும் ஒரு முதலமைச்சராகி நிறையா வந்துனாக்கா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஆறு பேர்த்த அனுப்புகிற சூழ்நிலை வந்தால் வேணால் ஒன்றை பரிசீலனை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அங்கே அதிகபட்சம் ஒன்று தானே பரிசீலனை பண்ண முடியும்.
ம்.
அப்போ மறுபடியும் இவங்க கட்சியில் சீனியரெல்லாம் இருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த சொல்லல் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
ம்.
பின்னால் வலியுறுத்தி சொல்கிறப்ப பிற்காலத்தில் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதா என்னன்னு தெரியல. அது வந்து எடப்பாடியார் பண்ணக்கூடிய முடிவில் தான்.
ம்.
அதில் பிரேமலதா வந்து ஏமாற்றிட்டாங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருக்கலாம்.
ம்.
எடப்பாடியார் தேர்தல் அறிக்கையில் சொல்லலின்னு சொல்லி எடப்பாடியார் மேடையில எங்கேயுமே அந்த வார்த்தை சொல்லலை. நாங்கள் அவங்க கூட்டணிக்கு ஒரு சீட்டு கொடுப்போங்கிறத சொல்லலை. இப்போ திமுகவில் வந்து கமலஹாசனுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
சரி.
இப்போ அதே உறுதியில் தான் அவர் வந்து பிரச்சாரத்துக்கு பட்டு பயன்படுத்திக்கிட்டாங்களோ அவங்க கட்சி எங்கேயும் எலெக்ஷன் நிற்கல.
ம்.
எங்கேயும் அவரும் கிட்டத்தட்ட சீமானுக்கு ஈக்குவலாக ஓட்டு வாங்கின ஆசாமி தானா.
சரி.
ஒரு பொட்டியில் சீமான் நூறு ஓட்டுனா கமலஹாசனுக்கு நூறு ஓட்டு இருக்கும்.
ம்.
இன்னொரு பொட்டியில் சீமான் நூற்றி நாற்பது ஓட்டுனா கமலஹாசனுக்கு நூற்றம்பது ஓட்டு இருக்கும். ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் ஓட்டு வாங்கிட்டு இருந்தாங்க.
சரி.
ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் சின்னத்திலேயே வந்து பக்கத்து பக்கத்து நம்பராக தான் வந்துக்கிட்டு இருந்தது. அவங்களுக்கு பக்கத்து பக்கத்து நம்பராக தான் வரும்.
சரி. ம்.
அவங்க கமலஹாசன் கொடுத்த சின்னமும் பிஜேபி இந்த சீமானு கொடுத்த சின்னம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். யார் எச்சு வாங்குறாங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்புறம் ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
கடைசியாக கமலஹாசனுடைய ஓட்டு வந்து திமுகவுக்கு ஒரு நூறு சதவீதம் இல்லைன்னா கூட எழுபது சதவீத ஓட்டு திமுகவுக்கு விழுகும்.
சரி.
எழுபது சதவீத ஓட்டு விழுகும். அவர் வந்து அவருக்கு ஒரு எம்பி இதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு.
ம்.
இப்பெல்லாம் பண்ணுறதுல ஏதாவது காலியாச்சு அப்படின்னாக்கா அவங்க கொடுத்தாங்கனாக்கா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பிரச்சாரத்துக்கு அவர் நல்லா பயன்படுத்துவாங்க. கமலஹாசன் ஒரு ஸ்டார் வேல்யூ கேண்டிடேட் இல்லையா, அதனால் ஓட்டு போடுவாங்க.
ம்.
கமலஹாசனுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு, ரசிகர் மன்றம் இருக்குது, அவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க.
புரியுது. ம்.
பாப்புலாரிட்டி பர்சனு, அதனால் ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதே மாதிரி விஜயும் பாப்புலாரிட்டி பர்சன் தான்.
ம். இல்ல, பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கட்சியோடோ இல்லை தனிச்சு தான் நிற்கிறதுக்கான ஒரு நிலைமை ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா விஜயினுடைய கட்சி இருபத்தாறுல என்ன வாக்கு விழுக்காடு வாங்குறதுக்கான ஒரு ம்.
அது ஜெயிக்க முடியாது. வா வாக்கு வாங்கி அவங்க வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது.
ம்.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே அறவே இல்லை.
இல்ல, விஜய் கூட ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்றீங்க.
விஜயை ஜெயிக்க முடியாது.
ஆ.
விஜயை ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு சீமான்கிட்ட இளைஞர் கொஞ்சம் பேர் போயிட்டான்.
சரி.
அதே அளவுக்கு அதுலேருந்து பிரிஞ்சு போய் கொஞ்சம் வந்தவங்க தான் விஜய்கிட்ட இளைஞர் நிறைய இருக்கிறாங்க.
ம்.
இளைஞரை பொறுத்தளவுக்கு ரெண்டு கட்சியில தான் இருக்கிறாங்க.
ம்.
திமுக ஓட்டு வங்கி மாற்றி போடாது. அண்ணா திமுக அட்டலைக்கு போகிற அட்டலைக்கு தான் போடுவான்.
ம். ம்.
விஜய்க்கு வந்து வந்த அந்த ரசிகர் மன்றத்தை தவிர பொதுமக்கள் வாக்குங்கிறது தற்சமயம் குறைவாக தான் இருக்குது.
ம்.
பொதுமக்கள்கிட்ட போய் இங்க இன்னும் எடுத்து சொல்லி ஒரு பிரச்சார ஈடு யுக்தி எனக்கு கையாள் இல்லையா அவங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
சரி. ம்.
இப்போ இருந்து ஆரம்பிச்சோம்னா தான் அவங்க ஒரு ஒரு செட்டன் ரேஞ்சு ஓட்டை ரீச் பண்ண முடியும்.
ம்.
எப்படி விஜயகாந்த் வந்து ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வாங்கினார் இல்லையா, அவர் கடுமையாக உழைச்சி தான் பண்ணாங்க.
ம்.
அந்த மாதிரி இவங்களும் கடுமையாக உழைக்கிற ரசிகர் மன்றத்தை இன்றைக்கி வந்து முடுக்கி விடணும்.
ம்.
முடுக்கி விட்டால் தான் அவங்க வந்து ஓட்டு பேங்க் அதிகமாக கிடைக்கும். இப்போ அவங்க வந்து அதை இன்னும் அதை செய்யவே இல்லை.
ம்.
பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு போனார், நிர்மல்குமார் வந்தார், புஸ்ஸி ஆனந்தர் வந்தாரா ஒழியோ தொண்டர்களுக்கு வந்து அறிவுரை கொடுத்து மீட்டிங்கில் வந்து அறிவுரை சொல்லியிருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி நீங்கள் போய் ஓட்டு லிஸ்ட்டை கையில் எடுத்துகிட்டு போங்க, ஊரில் யார் யார் இருக்காங்க, பொதுமக்கள் மத்தியில் போய் ஒரு நோட்டீஸ் கொடுங்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், எங்களுக்கு கட்சிக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க நேரம் நோட்டீஸ் கொடுத்து முடிச்சிருக்கணும் இல்லையா?
ம்.
நேரம் மூணு சுத்து நோட்டீஸ் ஒவ்வொரு வீட்டுக்கு விழுந்திருக்கணும்.
ம்.
மூணு நோட்டீஸ் வந்து விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, தமிழக வெற்றி கழகம் எங்களுக்கு வந்து எங்கள் தலைவர் ஆட்சி அமைப்பார், நீங்களாம் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பு அவங்களுக்குன்னு கொடுக்கல.
புரியுது.
ரசிகர் மன்றத்தில் தலைவர் செயலாளர் தான் இருக்காங்க இல்லையா?
ம்.
அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கு இதுவரை மூணு தடவை நோட்டீஸ் கொடுத்துருக்கணும்.
ம்.
மாதம் ஒன்றை கொண்டே கொடுத்துக்கிட்டு வந்திருந்தா தான் மக்கள் மத்தியில் வந்து பதியும்.
ம்.
பதிஞ்சதுன்னா தான் அவங்க வந்து சரி பரவாயில்ல, எல்லாம் கசமுசன்னு வந்து எல்லாம் நம்மளுக்கு எதுவுமே செய்யல, இவர் பண்ணுறாரா பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கையில் ஓட்டு போடுறதுக்கு ஒரு சில சாரார் வருவாங்க.
ம். ம்.
இவங்கன்னா அந்த அளவுக்கு இன்னும் இன்னும் ஈடுபாடு ஈடுபாடு படுத்தலை, படுத்தணும்.
புரியுது. ம். திமுக கூட்டணியிலையும் வந்து எங்க கூட்டணியில பிளவு இல்லை, நாங்க வந்து கருத்தால சேர்ந்த கூட்டணி, அதனால கருத்தியல் மோதல்கள் இருக்கலாமே தவிர கூட்டணி பிளவு என்னைக்குமே எங்க கூட்டணியில இல்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. அந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வராது.
ம்.
விரிசலே வர்றக்கு என்ன என்னை பொறுத்தளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்கெல்லாம் பச போட்டும் இல்லை தம்பி பேசுவாங்க வெளியே.
இல்ல, ஒரு பக்கம் சிபிஎம் ஒரு மாதிரி பேசுறாங்க, இன்னொரு பக்கம் விசிகா பேசுறாங்க.
எலெக்ஷன் வந்து என்னங்க, சிபிஎம் வந்து பத்து சீட்டு பாஞ்சு சீட்டு எம்எல்ஏவுக்கு நின்று தமிழ்நாட்டில் ஜெயிச்சிட்டு இருந்தப்ப கடைசியாக ஆறு சீட்டு மூணு சீட்டில் வந்து நிற்குது.
ம். சரி.
ஆனால் இருந்தாலும் வந்து அக்கட்ட போக மாட்டாங்க.
ம்.
அவங்கெல்லாம் பச போட்டு விட்டுன்னு மாதிரி இருக்காங்க. வெளியே கருத்து சொல்லுவாங்க, அந்த நேரத்துக்கு கருத்து சொல்கிறாங்க, ஒரு சொல்கிறதோட தெரியும் இல்லையா?
ம்.
கூட்டணி வந்து இருக்கிறப்ப வந்து வெளியே போக மாட்டாங்க.
திமுக கூட்டணி வைஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சீட்டு திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சியோட வெளியே வராது.
ம்.
அதெல்லாம் நல்லா பசை போட்டு ஒட்டி வச்சிருக்குது, ஃபெவிக்கால் போட்டு ஒட்டுன மாதிரி ஒட்டி இருக்குது.
ம்.
அது எதுவுமே வெளியே வராது.
சரி. ம்.
பேச்சுக்கு வந்து சொல்லலாம் ஒழிய இவங்க கருத்து வாரு வரல, இவங்க வரல அவங்க வரலான்னு சொல்லுவாங்களோ இல்லையோ, அவங்க வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இதுவரையிலும் யாருமே பிரகடனப்படுத்தலையே.
ம். ம்.
ஒரு கம்யூனிஸ்டில் வந்து சிபிஐ ஆகட்டும் சிபிஎம் ஆகட்டும் திருமாவளவன் ஆகட்டும் அந்த கருத்தை அவங்க சொல்லவே இல்லையே.
ம்.
கருத்து சொல்றதுக்கு பதில் சொல்லுவாங்க. மாற்ற கட்சிக்காரர் மற்றவங்க எதாவது சொன்னாங்க பதில் தான் சொல்றாங்களோ இல்லையோ, நாங்கள் கூட்டணியிலிருந்து தனியாக நிற்போம்ங்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை.
ம்.
நின்னாலும் அவங்க எடுபடாது. அதனால அவங்க ஒரு நாலு சீட்டாக மூணு சீட்டாக கொடுக்கறத வாங்கிட்டு அவங்களோட தான் ஒன்றி இருப்பாங்க. அந்த கூட்டணி பிரிக்கிறதுக்கு தற்சமயம் வாய்ப்பில்லை.
ம். புரியுது.
பின்னால் அரசியல் சூழ்நிலை வந்து எடப்பாடியாரோட வந்து நிறையா கட்சி வேற மாதிரி கூட்டணி வந்து பப்ளிக் மத்தியில் கருத்தெடுப்புல தடவை எடப்பாடியார் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் வேணா வெற்றி வாய்ப்பு கணி கணிச்சு தான் வருவாங்க.
ஒரு வெற்றி வாய்ப்பு இருந்தா naam tamilar seeman வந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா தனிச்சு நிக்கிறாரு. இருபத்தாறு தேர்தலும் நான் தனிச்சு நிக்க போறேன்னு சொல்றாரு. அவரோட வாக்கு விழுக்காடு ஏற முகமா இருக்குமா இல்ல சரியறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை அடுத்த தடவை வந்து கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த தடவை வாங்கின மாதிரி ஓட்டு இப்போ ஒவ்வொரு தொகுதியில் ஒரு ஒரு சில
ம். இல்ல, ஈரோடு எலெக்ஷன்லயே நம்ம நிறைய வாக்குகளை பார்த்தோம்.
சார் ஈரோடு எலெக்ஷனில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா சார், அதில் எதிரியே இல்லை.
சரி.
எதிரி யாருன்னா seeman ஒன்று தான் எதிர்த்து நிற்கிறாங்க. அண்ணா திமுக நிற்கல.
ம். ம்.
அண்ணா திமுக ஓட்டில் கொஞ்சம் பேர் இங்கே போட்டாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் seeman பிரச்சாரத்துக்கு வந்து பேசுவார் இல்லைங்களா, தினமலர் பேப்பர் படிக்க பார்த்துருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜில் போடுவான் seeman பேச்சு நாலாம் பக்கம் ஆறாம் பக்கம்னு போடுவான்.
ம். ம்.
முக்கா பக்கத்துக்கு சீமானை பற்றி தான் பேச்சு இருக்கும்.
ம்.
seeman என்ன பேசினாரோ அது இருக்கும். அப்புறம் மற்ற கட்சி தலைவர்கள் வந்து பேசினாங்க இல்லையா, ராவணா பேச்செல்லாம் உள்ள வரும்.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி தலைவர்கள் பேச்செல்லாம் உள்ள வந்து இருக்கிறப்போ அந்த பெரியாரை எதிர்த்தாரு.
ம்.
பெரியார் வந்து ஈரோடு மண், அவர் பெரியார் எதிர்க்கிறாரு. ஈரோட்டில் இருக்கக்கூடிய பிராமின்ஸ் இருப்பாங்க இல்லையா, குறிப்பிட்ட பெரியாரை பிடிக்கலன்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க மேக்சிமம் அவங்க தான் இருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் ஓட்டு சீமானுக்கு போட்டாங்க.
ம். இல்ல, அவங்க அவ்வளவு விழுக்காடு வாக்கு, பதினாறு விழுக்காடு வாக்கு அளவுக்கா இருக்காங்க அவங்க.
அதனால ஆமாம் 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 பதினாறு விழுக்காடு இல்லை, ஒரு பத்து விழுக்காடு போட்டிருப்பான்.
பத்து விழுக்காடு பார்ப்பனர்கள் இருக்காங்களா?
இப்போ வந்து பத்து விழுக்காடு பார்ப்பனர் போட்டிருப்போம். பார்ப்பனர்கள் ஓட்டு வந்துங்க ஏதோ கொஞ்சம் தான் சிதறி இருக்கும் ஒழியோ மேக்சிமம் ஓட்டு அங்கே தான் விழுந்தது.
ம்.
இப்போ ஆறாயிரத்தி சில்லற ஓட்டு வந்து நோட்டா வாங்குச்சு.
சரி.
நோட்டா ஆறாயிரத்தி சில்லற சுயேட்சை நிர்ணயங்கள்லாம் அவங்கவுங்க பகுதிக்கு உண்டான ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, எழுநூறு ஓட்டு இப்படி வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
seeman வந்து பெரியாரை எதிர்த்தார். எதிர்த்துக்காக வேண்டி எதுக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் எதுக்குற யார் இருப்பாங்க? பெரியார பெரியார் திட்டுனது வந்து யாரை திட்டினாரு?
சரி, அதே ஃபார்முலா வந்து ம்.
பாப்பாடத்தை திட்டினாரு.
சரி.
பிராமணத்தை குறிப்பாக ஒரு இப்போ ஒரு சொல்லி சொல்லுவார், பாம்பை கண்டா கூட விட்டுரு, ஆனால் அவனை கண்டா விடாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி அந்த காலத்துலேருந்து பேச்சு வடி வரும்.
ம். ம்.
பெரியாருடைய ஸ்பீச்லேயே அதுதான் ஹைலைட்டு.
சரி.
அப்படி இருக்கிறப்ப அவங்கெல்லாம் பார்த்தாங்க இல்லையா, சரி நமக்கு ஒரு தலைவனை வந்து seeman காட்டி காட்டி கொடுத்துட்டாரு, நம்ம வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவோம்.
ம். சரி. ம்.
காட்டி கொடுத்ததானா தினமலர் பேப்பர் போட்டங்காட்டி
ம். இல்ல, அது வந்து தமிழ்நாடு முழுக்க ரிஃப்ளெக்ட் ஆகாதான்னு நான் கேட்கிறேன்.
ஆகாது.
ம்.
தமிழ்நாடு முழுக்க அந்த சமயத்துக்கு அந்த ஊர்ல தான் சார் பிரச்சனை.
ம்.
அந்த ஊர்ல எதிர்த்து நிற்கிற காலியில் அவன் என்ன பண்ணுவான்? இப்போ அதிமுக காரன் வந்து மேக்ஸிமம் ஓட்டு போடுறக்கே வரல.
ம்.
அதிமுகல காசு கொடுத்தாங்க, மேக்சிமம் டிஎம்கேக்கு ஓட்டு போட்டாங்களே. தமிழ்நாடு முழுக்க அந்த இது வராது.
ம்.
தமிழ்நாடு முழுக்க வந்து இப்போ அதே இப்போ வாங்கின இருபத்தி நாலாயிரத்து சில்லற ஓட்டு வந்து இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கிழக்கு தொகுதியில் வாங்க முடியாதுங்க. அவங்க ஓட்டு பன்னெண்டாயிரம், பத்தாயிரம், பதினொன்று டு பன்னெண்டு தான் அவங்க ஓட்டு எப்பவுமே.
ம். ம்.
எப்பவுமே அவங்க ஓட்டு அப்படித்தான் இருக்கும்.
ம்.
எலெக்ஷனுக்கு வந்து பூத்தில் பூத் ஏஜென்ட் உட்காதானா இதுக்கு முன்ன வாங்கின ஓட்டு லிஸ்ட்டை கையில் எடுத்துக்கிட்டு வருவாங்க.
ம்.
எடுத்துக்கிட்டு வந்து இப்போ வாங்குற ஓட்டில் ரெண்டையும் கம்பேர் பண்ணுவான்.
ம்.
கம்பேர் நாலு ஓட்டு இதில் பத்து ஓட்டு ஒரு வார்டில் ஒரு நூறாம் நம்பர் பூத்துலேயோ ஒரு இரநூறாவது பூத்துலேயோ ஓட்டு குறைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த ஓட்டு எங்கே இருக்குன்னா இரநூத்தி இருபதாவது பூத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு நூற்றம்பது ஓட்டு வாங்கியிருப்பான், ஒரு பத்து ஓட்டு எச்சு வாங்கியிருப்பான், இங்கிருந்து அவன் குடி போயிருப்பான்.
ம். ம்.
அந்த ஓட்டு வீதாச்சாரம் அப்படியே இருந்தது ஒழியோ வீதாச்சாரம் வந்து அப்படியே தான் இருக்கும் அவங்களுக்கு. இப்போ கிழக்கு தொகுதியில் பத்தாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஓட்டு வாங்கினாரு. அதுக்கு முன்னே வாங்குறப்போ ஒரு எட்நூறு ஓட்டு குறைஞ்சிது. கிழக்கு தொகுதியில் நிற்கிறப்ப வந்து எட்நூறு ஓட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நின்னாங்க இல்லையா.
ம். ம்.
திருமரன் ஈவெரா திருமாறன் நிற்கிறப்ப வந்து திருமகன் நிற்கிறப்போ ஒரு பதினோராயிரத்து சில்லற வாங்கியிருந்தாங்க.
ம்.
ரெண்டாவது இளங்கோவன் நிற்கிறப்ப பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஓட்டு வந்து எட்நூறு ஓட்டு குறைஞ்சிருந்தது.
ம்.
அந்த இந்த தடவை எதுக்கிற கால் இல்லை, அதனால சீமானுக்கு ஓட்டு போட்டாங்க. அதுக்கு என்ன அப்படின்னு சொன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், ராவணா ஏகலைவன் அவர் ஒரு சமூகத்தை.
ம்.
அந்த சமூகத்துக்காரெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்றப்போ ஏ நம்மால் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட சொல்றான், நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லி அந்த சமூகம் சேர்த்து ஓட்டு போட்டுது. ப்ளஸ் கன்னடம் பேசுறவங்க ஈரோட்டில் இருப்பாங்க. இப்போ கன்னடத்துலேருந்து ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு வந்து பொது மேடையில் பேச வச்சார்.
ம்.
அவங்க மொழிபெயர்த்து பேசுனாங்க இல்லையா. அப்போ கன்னடம் பேசுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நம்ம தலைவரே நமக்கு கன்னடக்காரரே வந்து பெங்களூர் வந்து பேசுகிறப்ப நம்ம கன்னடம் பேசுவாங்க இல்லையா, அவங்களும் அதுக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்.
அதனால ஓட்டு விகிதம் கூடிச்ச ஒழியோ அடுத்த எலெக்ஷனுக்கு எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்கிறது சிரமம் தான்.
ம்.
seeman வந்து ஓட்டு வங்கித்தான் வச்சிருக்க முடியும் இல்லையா, ஆட்சி பிடிக்கிறது ரொம்ப சிரமம்.
ம்.
ஆட்சி பிடிக்கிறதுங்கிறதெல்லாம் கூட்டணி சேரணும்.
புரியுது. ம்.
ஏதாவது ஒரு கட்சி கூட்டணி சேர்த்து எந்த கட்சியில் போய் கூட்டணி சேர்ந்தாலும் அந்த கட்சி ஜெயிக்கும்.
ம்.
ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான சக்தி சீமானுக்கு இருக்குது.
ம்.
இப்போ அதிமுக போய் கூட்டணி வச்சா திமுக தோத்து போயிடும்.
ம்.
பிஜேபியோட கூட்டணி வச்சாலுமே பிஜேபி ஜெயிக்கும். ஆனால் அப்படி பாலிசியை ஒத்து வந்து நிற்குவாங்களாங்கிறதா இருக்கு.
ம்.
நின்னா யாரோட போய் seeman கூட்டி சேர்றாரோ அந்த கட்சி ஜெயிக்கும் தம்பி.
ம்.
யாரோட போய் சேர்ந்தாலும் சரி
seeman ஒரு கிங் மேக்கரா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களா?
கிங் மேக்கர் யூஸ் பண்ணலாம். நின்னா ஜெயிப்பாங்க.
ம்.
ஜெயிச்சா இப்போ விஜயகாந்த் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருபத்தி நாலு எம்எல்ஏ வாங்கினாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எம்எல்ஏ ஆகி மக்களுக்கு செஞ்சால் மறுபடியும் ஒரு கட்சி ஸ்டாண்ட் பண்ண முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு செய்யணும். பட் ஒரு கூட்டணி சேர முடியலன்னு சொல்லி சொன்னால் அந்த ஓட்டு வங்கி வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான ஒழியோ ஜெயிக்க ஆட்சி பிடிக்கிறது ஆட்சியில் பங்கு பெறக்க முடியாது, ஆட்சி பிடிக்கவே முடியாது.
ம். ம். புரியுது, புரியுது. புரியுது.
அந்த ஓட்டு டபுளாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
ம்.
டபுளாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஏன்னா அப்பப்போ ஒரு ஆள் உருவாயிரானே. இப்போ அப்பப்போ இப்போ விஜய் வந்து திடீர்னு முளைச்ச காளான் தான்.
புரியுது, புரியுது. ஆ. ம்.
இப்போ அவர் ஒரு பத்து பர்சன்டோட பிரிச்சுக்கிட்டு போயிட்டார் இல்லையா? அதில் seeman கட்சியில் இருக்கிறவங்க கூட போயிருக்கலாம், அண்ணா திமுகலையும் போயிருக்கலாம், திமுகவில் இருக்கிற இளைஞர்களோட அங்கே போயிருக்கலாம்.
ம்.
அப்போ புதுசு புதுசாக ஒரு ஒரு காளான் முளைக்கிறதுனால ஆமாம், அப்போ இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நீ புதுசாக ஆறு கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்ல முடியாது.
ம். கமலஹாசன், விஜய் போல ஒரு அஞ்சாண்டுக்கு ஒரு முறை புதுசு புதுசா வராங்க. ம்.
புதுசாக வந்து கட்சி ஆரம்பிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
புரியுது. ம்.
இப்போ பொதுவாக பப்ளிக் என்ன சொல்கிறாங்கன்னா அண்ணா திமுக பற்றி சொல்கிறப்போ விஜயலட்சுமி தானே seeman பிரச்சனை ஓடிட்டு இருக்குது.
ம்.
விஜயலட்சுமி வந்து அண்ணா திமுக கூட்டணி செஞ்சுக்கிட்ட பொம்பளை ஓட்டால உழுகு அண்ணா திமுகவுக்கு அதை பயன்படுத்துறதுனால பப்ளிக் பேசுகிறான்.
ம்.
பட் விஜயலட்சுமி கேரக்டர் நல்லதா கெட்டதோ, ஆனால் பப்ளிக் வந்து அந்த திங்கில் இருக்கிறான். சேர்த்துனாக்க வந்து ஊர் ஊரா விஜயலட்சுமி பேச விட்டாக்கா
விஜயலட்சுமின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு நபரை வந்து அண்ணா
இறக்க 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 குணத்துக்காக ஓட்டு போ கொஞ்சம் போடுவான், பூரா ஓட்டு
இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து அது அசிங்கம், அதை ஏன் என்கிட்ட கேக்குறீங்க, அது அவரையும் நீங்க அவமானப்படுத்துறீங்கன்ற மாதிரிலாம் பேசிட்டாரு.
இல்லை. அது வந்து சொல்றாரு.
ம்.
பொதுவாக பப்ளிக் சொல்றப்ப வந்து ஒரு ஸ்டார் பேசும் பொருளாக இருக்கிறவங்க கட்சியில் போய் ஊருக்குள்ளே பார்த்தா தான் நல்லவனை கெட்டவனை ஓட்டு போடுவார் சார்.
ம்.
பேசும் பொருளாக ஆள் இப்போ யார் இருக்காங்க? எடப்பாடியார் வந்து ஒரு பேசும் பொருளுங்கிறது கம்மி தான் இல்லை.
சரி.
விஜய் பேசுகிற அளவுக்கு எடப்பாடியார் இல்லையே.
சரி.
எடப்பாடியார் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் முதலமைச்சர் ஆனவர் ஒழியா, பட் வந்து அவர் வந்து ஒரு பேசும் பொருளாக இல்லையே.
சரி.
இப்போ ஸ்டாலின் பேசும் பொருளாக இருக்கிறாருன்னா அவர் அப்பா காலத்திலிருந்தே கட்சியில் இருந்தார், அடிபட்டார், மிதிப்பட்டார். அப்புறம் ஒரு தடவை திடீர்னு மேயர் ஆனாங்க.
ம்.
ஜெயலலிதா ஒரு சட்டத்தை போட்டு ஒருத்தர் ரெண்டு பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ எம்எல்ஏவோட நின்னுக்கா அப்படின்னு சொல்லி மேயர் பதவி ராஜினாமா பண்ணார் தெரியுங்களா உங்களுக்கு?
ம்.
ஜெயலலிதா இல்லை அப்போ பண்ணாங்க.
ம்.
அந்த மாதிரி பேசும் பொருள் ஆனார்.
ம்.
இப்போ அதே வந்து திமுக குடும்பத்தில் வந்து ஸ்டாலினை தவிர பேசும் பொருள் ஆகிற கொத்தர் இல்லையா, அழகிரியெல்லாம் இல்லையே, ஒரு அப்படியே அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க இல்லையா ஸ்டாலின்.
ம்.
அந்த மாதிரி எடப்பாடியார் வந்து நினச்ச பேசும் பொருளாக இல்லை, ஒரு ஸ்டார் வேல்யூங்கிற மாதிரி வந்ததுன்னா தான் அந்த மாதிரி வேல்யூ வர்றப்ப இவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த இடத்துல நிற்கிறப்போ இப்போ விஜயும் எடப்பாடியும் கொண்டு பக்கத்தில் நிறுத்தினா விஜய் தான் நிறைய பேர் உத்து உத்து பார்ப்பான ஒழியோ எடப்பாடியார் உத்து பார்க்க மாட்டான். விஜய் வந்து சினிமா நடிகர், ஒரு கவர்ச்சிகரமான கவர்ச்சி காமிக்கிறப்ப நிற்பாங்க. அந்த மாதிரி இப்போ அதிமுகவோட ஒரு கவர்ச்சிகரமான ஆளை கொண்டாந்து போட்டாக்கா ஏதோ ஒரு ஃபேமஸான நடிகை கொண்டாந்து கட்சியில் போட்டால் கட்சி ஜெயிக்கும்பா.
ம்.
கட்சி வந்து எப்பவுமே அதிமுக பொறுத்தளவுக்கு ஒரு கவர்ச்சி கட்சி தான்.
புரியுது.
எம்ஜிஆர் கவர்ச்சி, ஜெயலலிதா கவர்ச்சி, ஜானகி கவர்ச்சி இல்லை, ஓட்டு மக்கள் அப்போ போடல, ரெண்டாக பிரிஞ்சது இல்லைங்களா.
சரி. சரி.
ஜானகிக்கு வயசாகி போச்சு, ஆடு ஓட்டு போடல. ஜெயலலிதா கவர்ச்சியாக இருந்தது, அதனால் ஓட்டு போட்டாங்க. அதிமுகவை பொறுத்தளவுக்கு கவர்ச்சி அரசியல் தான்.
ம்.
அதே வந்து திமுகவில் இல்லை, திமுகவில் வந்து கொள்கை அரசியல், அதிமுகவில் கவர்ச்சி அரசியல்.
சரி.
இப்போ அதிமுகவில் ஒரு லீடிங்கான சூப்பர் ஸ்டார் நடிகை கொண்டாந்து கட்சியில் ஓட்டு பிரச்சாரத்தை விட்டாங்கன்னு வச்சுக்கா, அதிமுக ஜெயிக்கும். அது செய்யணும், எடப்பாடியார் வந்து செய்யணும்.
புரியுது. ம்.
இப்போ ரெண்டு பேரும் போய் நிற்கிறப்போ விஜயை பார்த்து நின்று எந்திரிச்சு ஒரு ரெண்டு பேர் நின்று பேசுகிற இடத்துல வந்து விஜய் பேசுவார் அப்படின்னு அடிக்கிற விசிலும், எடப்பாடியார் பேசுவார்னு சொன்னால் அடிக்கிற விசிலும் பார்த்தா வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு.
ம். ம்.
இவர் நூறு பேர் விசில் அடிச்சானா அங்கே ஒரு பத்து பேர் தான் விசில் அடிப்பான்.
ம்.
எடப்பாடியார் பேசுகிறான்னு சொன்னால் அந்த கட்சிக்காரர் வச்சுக்கிறார். விஜய் ஒரு மாஸ் லீடராக இருக்கிறார் இல்லையா, மாஸ் இருக்குது, அதை பயன்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு ரீச் பண்ணணும்னு ரீச் பண்ணல, பண்ணால் வேணால் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு.
ம்.
இன்னையிலேருந்து கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு ஓட்டு பேங்கை அதிகப்படுத்தணும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அதிகமான மன்றங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
விஜய் அதை செய்யணும், செஞ்சோம்னா வாய்ப்பு இருக்குது.
புரியுது.
இல்லை அப்படின்னா கூட்டணி வச்சாக்கா அதே மாதிரி seeman யார் போய் கூட்டணி சேர்றாலும் அந்த கட்சி ஜெயிக்குமா, விஜய் யாருவோடு சேர்னாலும் அந்த கட்சி ஜெயிக்கும்.
புரியுது.
இப்போதைக்கு இப்போதைக்கு சூழ்நிலை வந்து சீமானை விஜய் எந்த கட்சியில் போய் சேர்றாங்களோ அந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
அதை அவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்கிறது இல்லை. சட்டசபையில் வந்து நம்ம பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பேருமே கூட்டணி வைக்கணும்.
ம்.
இவங்களும் கூட்டணி வச்சா இவங்களுக்கும் ஒரு சில எம்எல்ஏ வருவாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு பிரதிநிதித்துவம் இருந்தால் தான்ப்பா மக்கள் மத்தியில் போய் மக்களுக்கு ஒரு உதவி செய்ய போக முடியும்.
ம்.
சும்மா போய் போய் கேட்கறக்கு விஜய் ரசிகர் மன்றத்தை போய் எனக்கு எனக்கு ஒரு ரேஷன் கார்டு வாங்கி கொடுங்க கேட்பானா?
ம்.
அவனே ஒரு வார்டு கவுன்சிலராக இருந்தாக்கா ஒரு எம்எல்ஏவாக இருந்தாக்கா எனக்கு ரேஷன் கார்டு வாங்கி கொடுங்க, முதியோர் உதவி வாங்கி கொடுங்கன்னு போவான்.
ம்.
இல்லைன்னா பப்ளிக் போய் விஜய் ரசிகர் மன்றத்தை போய் அவங்களும் போய் யாரும் பப்ளிக்கு போய் வா வான்னு கூட்டிகிட்டு போய் செய்கிற அளவுக்கு இது வந்து செய்யலை.
ம்.
ஒரு ஒரு பிரதிநிதித்துவம் இருந்தால் தான் செய்வாங்க. நான் கவுன்சிலராக இருக்கணும், இல்லை அந்த நகர நகராட்சிக்கு தலைவராக இருக்கணும், இல்லை சட்டசபையில் எம்எல்ஏவாக இருக்கணும்.
ம்.
இருந்துனா தான் பொதுமக்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதை அவங்க பயன்படுத்தணும்னா கட்சியை டெ டெவலப் பண்ணலாம்.
புரியுது.
எம்ஜிஆர் மாதிரி எடுத்தோன்னையும் திண்டுக்கல்ல ஜெயிச்சு ரெட்டலை காமிச்சு ஜெயிச்சு அதுக்கடுத்து எழுபத்தேழு ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு இன்னும் இல்லை.
புரியுது.
எம்ஜிஆர் திமுக காலத்திலிருந்தே திமுக வளர்த்துனது எம்ஜிஆர் தான் போய் வளர்த்துவாங்கப்பா.
ம்.
எம்ஜிஆர் மீட்டிங்கெல்லாம் அந்த காலத்தில் நடத்துகிறப்பங்க பத்து மணிக்கு எம்ஜிஆர் பொதுக்கூட்டத்துக்கு வருவார் அப்படிம்பாங்க. ரெண்டு மணிக்கு அதிகாலையில் தான் வருவார். கூட்டம் அப்படியே இருக்கும். அன்னந்தினி அந்த திராவிட கழகத்தில் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் தான் உள்ளூர் பிரமுகரும் அவங்க மற்றவங்களாம் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. எம்ஜிஆர் பேசிட்டு போனால் அதுக்கப்புறம் கருணாநிதி பேச எழுந்திருக்கிற கூட்டம் அப்படியே கலைஞ்சு போயிடும். அப்படித்தான் எம்ஜிஆருக்கு ஒரு மவுஸ் இருந்தது. அதனால் எம்ஜிஆரை வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தார். பட் இப்போ அப்படி இல்லை இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு மாஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை. எம்ஜிஆர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஒரு செலவுக்கு பணம் இல்லைனாக்கா எம்ஜிஆர் வீட்டுக்கு போனால் போக்குவரத்து செலவுக்கு காசு வரும்னு வந்தவன் நிறைய இருக்கானே இல்லையா. இந்த மாதிரி அந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்துங்க பிரச்சாரத்துக்கு வர்றப்போ கருப்பும் சிவப்பும் போட்ட துண்டு வச்சிருப்பார். அது அதிகபட்சம் ஒரு ஒன்றரை அடி நீளம் இருக்கும், ஒரு அடி அகலம் இருக்கும். கருப்பும் சிவப்பு போட்ட துண்டு கூட்டத்தில் வர்றப்ப எடுத்து விசிறிட்டு வருவார். எம்ஜிஆரே முன்னால் வச்சிருப்பார், நின்றுக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டு வர்றப்போ அந்த கலர் கண்ணாடி தொப்பி வச்சுக்கிட்டு வர்றப்ப எம்ஜிஆர் துண்டை விசிறுனா அந்த துண்டை எடுக்கிறதுக்கு போட்டி இருக்கு. எனக்கு கொடுத்தா இன்னும் பத்திரமா இன்னும் வச்சிருக்கணும்னு இருக்கிறான் எம்ஜிஆர் கொடுத்த துண்டை. அப்போ அந்த மாதிரி விஜய் வந்து ரசிகர்கள் கொடுக்குற துண்டை வாங்கி தொ களத்தில் போட்டுக்க கூடாது. இவர் துண்டை மக்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அப்போ வீதிக்கு வரணும். இன்னும் வீதிக்கே வரலையே. நீங்கள் பிரச்சாரத்துக்கு நேரம் வந்தால் அந்தந்த ஒரு மாவட்ட ஹெட் குவார்ட்டரில் விஜய் ரசிகர் மன்ற கூட்டத்தை போட்டிருக்கணும் இல்லையா? உச்சி ஆனந்த் அங்கே செயல்வீரர்கள் கூட்டம் போட்டாங்களோ இல்லையோ, செயல்வீரர் கூட்டம் போட்டது யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியாது.
புரியுது.
விஜய் ஆமாம், செயல்வீரர்கள் கூட்டம் போட்டாங்க, அப்புறம் ரசிகர் மன்றத்தை வச்சு போட்டு போனாங்க. அது என்ன கூட்டம் போட்டாங்க, என்ன கருத்து சொன்னாங்கன்னு வெளியே பப்ளிசிட்டி இல்லை.
ம்.
அதே விஜய் வந்துட்டு போனான் அப்படின்னு இருந்தால் லோக்கல் பேப்பரெல்லாம் எழுதுவோம், விஜய் வந்தார் போறாரு சொல்லுவோம்.
ம்.
வர்றாருனாக்கா ஒரு மண்டபத்துக்கு உள்ளே வர்றவர், பொதுக்கூட்டத்துக்குள்ளே வெளியே நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு வருவான்.
ம்.
இப்போ அந்த அளவுக்கு இல்லையே. இப்போ ரசிகர் ரசிகரை போய் அன்னாடும் பார்க்குற மூஞ்சி தானே விஜய் வந்து என்னைக்கால ரோலை பார்க்குற மூஞ்சிக்கு வருவாங்க.
ம்.
அதை பயன்படுத்தினா பயன்படுத்தணும். அவங்க இன்னும் கட்சியை வளர்த்துறதுக்கு உண்டான ஆரம்ப கட்டத்திலேயே இன்னும் இல்லை.
ம்.
கட்சியை வளர்த்துறதுக்கு ஆரம்ப கட்டத்திலேயே இன்னும் இல்லை. வளர்த்தணும். வளர்த்துறதுக்கு என்ன முயற்சி பண்ணால் பண்ணணும்.
புரியுது.
மக்கள்கிட்ட போய் அறிமுகப்படுத்தி சொல்லணும். மக்கள்கிட்ட எங்கள் தலைவர் செய்வார்னு சொல்லி சொன்னால் ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை செய்கிறத பொறுத்தாக இருக்குது. இப்போ அவங்க நிர்மல்குமார் வந்தார், புஸ்ஸி ஆனந்த் வந்தாங்க, பிரசாந்த் கிஷோர் வந்தாங்க, வந்து மீட்டிங் முடிச்சு அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. பொதுமக்கள்கிட்ட போய் சொல்கிற கார் இருக்கிறாங்க.
ம்.
பொதுமக்களுக்கு வந்தால் அந்தந்த மாவட்டத்தில் பொறுப்பாளர் வந்தாங்க, நான் போய் ஊருக்குள்ளே போய் நான் போய் ரசிகர் தலைவரை பார்த்தேன் செஞ்சேன்னு போய் உள்ளூரில் ஒரு மீட்டிங் போட்டு சொல்லணும் இல்லையா? ஒரு வீதியிலையாவது பிரச்சாரம் பண்ண போகணும் இல்லையா? நான் போய் விஜய் பார்த்துட்டேன், விஜய் அந்த கருத்தை சொல்லியிருக்கார், எடுத்து சொல்லணும், எடுத்தே சொல்லலையே. அப்படி சொன்னா தான் நான் மக்கள் மத்தியில் வந்து நிலையை நிற்க முடியும். இன்னும் அந்த அளவுக்கு போகல. போனால் வேணால் ஒரு வாய்ப்பு வரலாம்.
புரியுதுங்க ஐயா. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றிங்க ஐயா.